தண்டகாரம் படத்தை எடுத்ததுலேருந்து நிறைய அந்த வேட்டை தடுப்பு காவலர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏன்னா ஜெய்பீம் போன்ற படம் வரும்போது பழங்குடி மக்களுடைய வாழ்வு வந்து ஒரு கவனத்தை பெற்றது. ஆனால் அந்த கதை வந்து இந்த மக்களுடைய வலியை, வேதனையை, இந்த உண்மையை வந்து இந்தியா முழுக்க மக்கள் தெரிஞ்சுக்கணும். கதையை படிச்சுட்டு, ஒரு கதை படித்த உடனே இது வந்து இந்த படத்தை நம்ம டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு கதையை படிச்சுட்டு நமக்கு ஏன் இப்படியெல்லாம் தோண மாட்டுதுன்னு எனக்கு தோணுச்சு. இப்போது நான் யாரை வச்சு சொல்கிறேன்ற அந்த குறியீடோ மற்றதோ அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் வேற ஒரு யுக்தியை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது. படம் பார்த்த சென்சார் அதிகாரியும் அதுதான் சொன்னார். இந்த படத்தை நீங்கள் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா அந்த படம் வெளிலே வந்திருக்காது. அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய அறிவை பொறுத்து தான், அவங்களுடைய விழிப்புணர்வை பொறுத்து தான் நம்ம படம் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
இப்போ நீலம் ப்ரொடக்ஷன் அப்படின்னா கலையரசன் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி ஆயிட்டாரு. ரித்விகா வந்து கிட்டத்தட்ட அப்படிதான். நீலம்ல ஒரு படம் பண்ணும்போது கதாபாத்திரம் யோசிக்கும் பொழுது ஆல்ரெடி நம்ம பண்ண ஆர்டிஸ்ட்டை வச்சே யோசிக்க வேண்டியது இருக்குதா, இல்லை அப்படிதான் சொல்லப்படுதா?
ஒரு ஹீரோ கதை சொல்கிறதுக்கு ரஞ்சித் தொடரே கூட வந்தார். நான் எனக்கு விருப்பமே கிடையாது. ஆனால் அப்புறம் நான் கதை சொல்லும்போது அவர் கொஞ்சம் கதை சொல்லுவார் கொடுக்க. எனக்கு வந்து அவர் வந்ததே எனக்கு.
ThinkPolitics நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷன். கேள்விகள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம் நிகழ்ச்சியின் இன்றைய சிறப்பு விருந்தினர் இயக்குனர் athiyan aathirai அவர்கள். தோழர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
தோழர் வணக்கம் சார். நல்லா இருக்கும் சார்.
முதல் படம் வெளியாகி ஒரு நல்ல படம் என்று பேசப்பட்ட படம், பல விஷயங்களை டிஸ்கஸ் பண்ண வச்சிருந்தது. வெகு சீக்கிரத்தில் உங்களோட இரண்டாவது படம் வெளியாக போகுது, தண்டகாரண்யம்.
ஆ,
நீலம் ப்ரொடக்ஷன், pa ranjith தான் ப்ரொடியூசர். ஸோ இமிடியேட்டாகவே ஆட்டோமேட்டிக்காகவே ஒரு எதிர்பார்ப்பு அந்த படத்தை நோக்கி வந்திருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி தோழர்.
எனக்கு இந்த படம் பேசக்கூடிய அரசியலை ஓரளவுக்கு, என்ன படம் எந்த மாதிரி அரசியலை பேசணும் ஓரளவுக்கு புரிஞ்சிக்க முடியுது. அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த படத்தில் ஒரு அற்புதமான ஒரு காதல் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இல்லை, நம்ம அதுலேருந்து ஆரம்பிக்கலாம் டிஸ்கஷனை.
அது வந்து ஒரு காத்திருத்தல் தான். இது காதலாக நான் சொல்கிறேன்னா, நான் பெரும்பாலும் வந்து அதை நீங்கள் கேள்வியாக கேட்டிங்கன்னா சொல்ல முடியும்னு நினைக்கிறேன். அது பொதுவாக வரையறையாக.
இல்லை, அது அந்த அந்த யூஸ்வலாக நம்ம இன்னைக்கு வாழக்கூடிய காலகட்டத்தில் நம்ம பார்க்கக்கூடிய காதலும் முன்னாடியும் சரி இப்பவும் சரி இனி பார்க்க போகிற காதல் பற்றி நமக்கு ஒரு அனுமானம் இருக்குல்ல, அப்படிப்பட்ட காதலாக இருக்கிற வாய்ப்பு இல்லை.
ம் ம்
இது ஒரு பழங்குடி மக்கள் வாழக்கூடிய பகுதியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்வாதாரம், அந்த மண் இல்லை, அதற்குள்ள நிகழக்கூடிய ஒரு காதல், அதுக்குள்ள ஒரு பெயினும் இருக்குது அப்படிங்கும் பொழுது ஒரு பிரிவும் ஒரு வேதனையும் இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அந்த காதலை பற்றி அப்படி பேசினா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக.
அது எப்படிப்பட்ட ஒரு காதலாக இருக்கும் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ்க்கு?
காதல் பொறுத்த வரைக்கும் அது காலந்தோறும் தன்னை வந்து சூழலுக்கு ஏற்ற மாதிரி தன்னை டிசைன் பண்ணிக்குது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன்.
ம் ம்
அது மாற்றத்தை ஈஸியாக உள்வாங்கிறதுனால அதை அழிக்கவே முடியாதுன்னு நான் நம்புகிறேன். இந்த காதல் வந்து இந்த கதைக்களம் வந்து கர்நாடகா தமிழ்நாடு எல்லை பகுதியில் நடக்கிற ஒரு பழங்குடி கிராமத்தில் நடக்கிற ஒரு காதல் கதை தான்.
அது ஒரு சராசரி இளைஞனுடைய, ஒரு பழங்குடி இளைஞனுடைய கனவுக்குள்ளே பெரும்பாலும் எல்லா இளைஞர்களுக்கும் ஒரு காதல் இருக்கும். அதில் அடுத்தது அவனுடைய கனவு ஒன்று இருக்கும். இந்த கனவுக்கு அந்த காதலி செய்கிற தொண்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அதுக்காக அவன் அடையிற துன்பங்களுக்கு அவள் எப்படி கை கொடுக்குறா அப்படின்றது தான் அந்த காதலுடைய கதையாக.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வாழ்ந்துருக்கிறோம், நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஒரு அனுபவம் இருக்கும். அதை சுற்றிய ஒரு கதையை உருவாக்குறதோ இல்லை ஒரு கருவை உருவாக்குறதோ ஒரு காதலை உருவாக்குறதோ ஓரளவுக்கு நம்மளால் பண்ண முடியும். அதிகபட்சம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறது, வாசிக்கிறது, அப்படி நம்ம சில விஷயங்களை புரிஞ்சுப்போம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அந்த களச்சூழலை நீங்கள் உள்வாங்கிய விதம் எப்படி எப்படி எங்கிருந்து அந்த பாயிண்ட் வந்துச்சு அப்படிங்கிறது?
இல்லை, நான் வந்து குண்டு கதை எழுதுறதுக்காக இந்த ஊருக்கு நான் போயிருந்தேன்.
ம்
அங்கே இருக்கும்போது எனக்கு நான் வந்து ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு இருந்தேன்.
ம்
அங்கே சாப்பாடு கொண்டு வர ஒரு தம்பி வந்து அந்த காடுகளில் Tamilnadu முழுக்கவே வந்து அந்த வேட்டை தடுப்பு காவலர்கள்னு சொல்லிட்டு ஒரு பணி இருக்கும்.
ஆமாம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் இப்போ உறுப்பினராக இருப்பாங்க, அதில் வேலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு சம்பளமே பார்த்திங்கன்னா ஒரு 4,000 5,000 அப்படி தான் இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குடும்பத்தெல்லாம் வாழவே முடியாது.
ம்
24 மணி நேரமும் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் தான் இருக்கணும். எப்போதும் இந்த பாட்டை வந்து கண்காணிக்கிறவா இருப்பாங்க. அரசாங்கத்தில் அதிகாரிகளாக வந்தவர்கள் எல்லாமே இந்த காட்டுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லாத வெறும் ஃபாரஸ்ட் அலுவலகத்துள்ளே உள்ளே உக்காந்துக்கிட்டு இந்த பழங்குடி பசங்க மாணவர்களை வந்து இந்த இளைஞர்களை வந்து காடுகளுக்குள்ளே வந்து அவங்கள டெய்லி அனுப்புறது. இப்படி அவங்க தொடர்ந்து குடும்பத்திலிருந்து, உறவுகளிலிருந்து, விழாக்களிலிருந்து துண்டிக்கப்பட்டு 20 ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம், 5 ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பை வந்து என்றைக்காவது நம்மளை வந்து பர்மனெண்ட் பண்ணுற மாட்டாங்களா அப்படி காத்திருக்கிற ஒரு இளைஞன் தான் அவன்கிட்ட நான் உரையாடும் போது தான் தெரிஞ்சுது, இது வந்து ஒரு உண்மை கதை தான் இது.
ஓகே. ஓ.
அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான் கலையரசனுடைய கேரக்டர். அப்போது அவங்கள வந்து பர்மனெண்ட்டே பண்ணுறதில்ல இவங்க.
ம்
அப்போது இவங்க பர்மனெண்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக அவனுடைய திருமணமும் தள்ளி வந்துக்கிட்டே இருக்குது.
ம் ம்.
அவனுக்கு நிறைய நெருக்கடி இருக்குது. அந்த சமயத்தில் தான் அவன்கிட்ட சும்மா நான் வந்து உரையாட ஆரம்பித்தேன். அப்போ அவன் சொன்ன கதை வந்து எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது.
ஓ.
இப்படி ஒரு உலகம் இருக்கிறதே எனக்கு வந்து புதுசாக இருந்தது.
ம் ம்.
அதுக்கு பிறகு அவனை பின்தொடர்ந்து தான் நான் வந்து அந்த ஊருக்கு போனேன்.
ஓகே.
அங்கே போன உடனே அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய எல்லாமே வந்து வேற ஒன்றா இருந்தது. எந்த நேரத்தில் வேணாலும் ஒரு சாதாரண ஒரு ஃபாரஸ்ட் அதிகாரி 15 ஆண்டு காலம் உழைச்சிருக்கிற ஒருத்தனுடைய உழைப்பை இன்னிலேருந்து நீ வேலைக்கு வானான்னா போக முடியும், அவங்க வர முடியாது. அப்படி ஒரு எதுக்கு வேணாலும் அவர் கோச்சிக்கலாம். தண்ணி எடுத்துன்னு வரது லேட்டானால் கூட வேலையை விட்டு அனுப்பிடலாம்.
அவ்வளோதான், கிளம்புன்னு.
ஆமாம், கிளம்பணுன்னா. அப்படி ஒரு நிச்சயமற்ற ஒரு வேலையை நம்பி ஒரு காதலன் ஒரு தன்னுடைய காதலை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத ஒரு தவிப்பில் இருக்கிற ஒரு இளைஞனுடைய கதையாக தான் நான் அதை உணர்ந்தேன் நான்.
ம் ம்.
அப்போது அதுக்கு பிறகு அவன் வந்து ஒரு நாள் வேலையை விட்டு அனுப்பப்பட்டான். அதுக்கு பிறகு நான் குண்டுக்கு பிறகு அவனை மீட் பண்ணும்போது அப்போது 15 ஆண்டு காலம் எந்த விழாவுக்கும் போகாமல் ஊருடைய எதுவுமே அவனுக்கு தெரில. அவனுக்கு தெரியல.
ஊரோட கல்ச்சரே தெரியாம இருக்கு.
ஏன்னா எதோடையும் தொடர்பு இல்லாமல் வெறும் அதுக்குள்ளேயே இருக்கிறதுனால அதில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் தன்னுடைய மனைவிகளெல்லாம் வந்து பிரிஞ்சு போயிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து போதைக்கு அடிக்ட் ஆகி இரவில் வந்து எல்லாரும் போன பிறகு காடுகளில் தனிமையாக இருக்கும்போது வேறு வழி இல்லாமல் அவங்க தற்கொலை பண்ணிக்கின்னு இருக்காங்க. நிறைய பேர் அந்த வேலையை விட்டுட்டு தன்னுடைய இளமையை அங்கே கழிச்சிட்டு முதுமையில் போயிட்டு வாட்ச்மேன் வேலையா அந்த வேலையா தன்னுடைய அறிவை எல்லாமே வேறு வேறு எதுக்கும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழலில் இருக்கிற இளைஞர்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க.
ம் ம் ம்
அவங்களுடைய கதைகளை வந்து நம்ம கரெக்டாக சொல்லணும் அப்படின்றது தான் தோணுச்சு.
ஓகே.
அதுக்கு பிறகு அவனுடைய காதல் சார்ந்த வாழ்க்கையை நான் வந்து அங்கே ஊர் உள்ளே போயிட்டு நான் பார்க்க முடிஞ்சுது.
ம் ம் ம்
அவங்க வந்து பெரும்பாலும் அங்கே வாழுற வாழ்க்கை ரொம்ப சிம்பிளாக இருந்தது.
ம் ம்
ஆனால் அதுக்குள்ளே அவங்களுக்குள்ள ஒரு கனவு இருக்குது. அந்த கனவு வேறு ஒன்றுமே இல்லை. அவங்க சாதாரணமாக ஒரு என்ன சொல்கிறது, அவங்க இயல்புலேயே அது வந்து ரொம்ப உண்மையாக அவங்க அந்த நடந்துக்கிற விதம், அதுக்குள்ளே ஒரு சின்ன எதிரி, அதுக்குள்ளே ஒரு சண்டை, அவங்களுக்குள்ள ஒரு இது இருக்குது.
ம் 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 ம்
அதை நம்ம வெளியிலேருந்து தூரத்துலேருந்து பார்த்தா அது வந்து இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு யோசிப்போம். அந்த வாழ்க்கைக்குள்ளே போய் உக்காந்து சின்ன சின்ன நுணுக்கங்களை பார்க்கும்போது தான் அது எல்லாமே என்னால் உணர முடிஞ்சுது. அது எல்லாமே பதிவு பண்ணணும் இவங்களுடைய வாழ்க்கையை.
ம் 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 ம்
இதை மாதிரி எத்தனையோ இளைஞர்களுடைய தன்னுடைய கனவை இழந்து தன்னுடைய இளமை காலத்தை இழந்து தவிக்கிற இளைஞர்களுடைய வாழ்க்கையை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கதையை பதிவு பண்ணோம்.
இந்த கதையை உருவாச்சு இல்லையா? உண்மையாக கேட்கும்போதே ரொம்ப அற்புதமாக இருக்கு. ஏன்னா இங்கே பதிவு செய்யப்படாத வரலாறுகளும் கதைகளும் தான் அதிகம் நம்ம ஊரில் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான பதிவாக இருக்குன்னு நம்புகிறேன். இப்படி ஒரு கதையை நம்ம ரஞ்சித் அவர்கள்ட்ட சொல்லும்போது அவருடைய இமிடியேட் ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது?
அவர் வந்து குண்டு முடிச்ச உடனே நான் வேற ஒரு கதை, விழுப்புரம், நான் சொந்த ஊர் எனக்கு விழுப்புரம், விழுப்புரத்தை மையப்படுத்தி ஒரு கதை நான் சொன்னேன்.
ம்
அந்த கதை அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் நம்ம அதை வந்து அதுக்கு பிறகு வந்து கொரோனா வந்துடுச்சு.
ம்
கொரோனா வந்தோடனே அந்த 2 வருஷம் ரொம்ப சிக்கலாக இருந்தது.
பண்ண முடியாமல் போயிடுச்சு.
அது மறுபடியும் மீண்டு வந்து தொடங்கும்போது தான் நான் உடனே ஒரு படம் பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடி இருந்தது.
ம்
அதுக்கு பெரிய பட்ஜெட் அந்த படம். அப்போ தான் நான் வந்து இந்த கதையை நான் வந்து அவர்கிட்ட சொன்னேன்.
ம்
அவர் கதையை கேட்ட உடனே என்கிட்ட சொன்னது என்னென்னா, கதையை படிச்சுட்டு ஒரு கதை படித்த உடனே இது வந்து இந்த படத்தை நம்ம டைரக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். ஆனால் ஒரு கதையை படிச்சுட்டு நமக்கு ஏன் இப்படியெல்லாம் தோண மாட்டுதுன்னு எனக்கு தோணுச்சு.
Okay okay. ஆ
அதை மாதிரியான ஒரு கதையாக இருக்குது, புதுசாக டோட்டலாக வேறொரு வாழ்வியல் முறை, இதனுடைய திரைக்கதையாக இருக்கட்டும், இதனுடைய இந்த கதை பயணிக்கிற பயணமாக இருக்கட்டும், எல்லாமே புதுசாக இருக்குது, கண்டிப்பாக இதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரொம்ப உற்சாகமாக தான் அந்த படத்தை அவர் உடனே ஆரம்பிக்கலாம்னு சொன்னார்.
ம் இப்போ இது ஒரு உண்மை கதை இல்லையா?
ஆமாம் ஆமாம்,
உண்மை கதையை எடுக்கும்போது நம்ம சினிமாவுக்காக சில விஷயங்களை சேர்க்க வேண்டியது இருக்கும்.
கண்டிப்பாக.
உண்மைக்கு நெருக்கமாக எடுத்தாலே பெரிய சக்ஸஸாக தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
நமக்கு திருப்தியை சொல்கிறேன். சக்ஸஸ் ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் நமக்கு திருப்தி. இந்த கதையை எந்த அளவுக்கு உண்மைக்கு நெருக்கமாக எடுக்க முடிஞ்சது, அல்ல சினிமாவுக்காக என்னெல்லாம் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டியது இருந்தது?
இப்போது பெரும்பாலும் என்னென்னா, அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய அறிவை பொறுத்து தான், அவங்களுடைய விழிப்புணர்வை பொறுத்து தான் நம்ம படம் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம்
இப்போது நான் யாரை வச்சு சொல்கிறேன்ற அந்த குறியீடோ மற்றதோ அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நான் வேற ஒரு யுக்தியை பயன்படுத்த வேண்டியதாக இருக்குது.
ஓகே. ஆ ஆ ம்
அது சென்சாராக இருக்கட்டும், இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும், இங்கே இருக்கிற ஹீரோக்களாக இருக்கட்டும், எல்லாமே அப்படின்னும்போது என்னால் முடிந்த அளவுக்கு இந்த கதையை வந்து நான் வந்து ரொம்ப உண்மைக்கு நெருக்கமாக ரஞ்சித்தோடைய துணை இருந்ததுனால நான் ரொம்ப நெருக்கமாகவே சொல்லியிருக்கிறேன்.
ம் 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 ஓகே. ம் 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 ஓகே.
படம் பார்த்த சென்சார் அதிகாரியும் அதுதான் சொன்னார்.
ஓகே.
இந்த படத்தை நீங்கள் வந்து ரொம்ப பிரில்லியண்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா அந்த படம் வெளிலே வந்திருக்காது அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
நான்
புரியுது. அதாவது மெட்டஃபரா நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஆ ஆ ஆ.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அதுதான் நான் நம்புகிறேன். அது வந்து ரஞ்சித்தோடால மட்டும்தான் அந்த படம் எடுக்க முடியும் நான் நம்புகிறேன்.
ம் ம்
ஏன்னா சொல்லப்போனால் வெளிப்படையாக சொல்லப்போனால் அவர் ஒரு தீவிர அம்பேத்கர் அரசியல் பேசுகிறவர். இந்த கதை வந்து தீவிர இடதுசாரி அரசியல் பேசுகிற ஒரு படம்.
ம் ம் ம்
அது குண்டுவாக இருக்கட்டும், தண்டகாரண்யமாக இருக்கட்டும்.
ம் ம்
ஆனால் இந்த கதை வந்து இந்த மக்களுடைய வலியை, வேதனையை, இந்த உண்மையை வந்து இந்தியா முழுக்க மக்கள் தெரிஞ்சுக்கணும் இது வந்து அப்படின்ற ஒரு அடிப்படை இருந்து தான் இந்த கதையை அவர் கொண்டு வரணும் அவர் நினச்சது.
ம் ம்.
அதுக்கு வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டாக எல்லா விதத்துலையும் எனக்கு உறுதுணையாக இருந்தார். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கிற ஒரு படமாக தான் இருக்கும்.
நமக்கு பெரியாரியமாக இருந்தால், அம்பேத்கரியமாக இருந்தால், கம்யூனிசமாக இருந்தானே பேசப்பட வேண்டிய விஷயம், சொல்லப்பட வேண்டிய விஷயத்த சொல்லிட வேண்டியது.
நான் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஒரு உணர்வுல அவர் இருக்கதா புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நான் கேட்குறேன், நம்ம சில டைரக்டர்ஸ், கிரியேட்டர்ஸ் வந்து இல்லை நான் இதை உண்மையாக பச்சையாக தான் சொல்ல முடியும், நான் இதை நான் மெட்டஃபராலாம் சொல்ல முடியாது, அது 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 போயிடும் அப்படின்ட்டு சொல்ல முடியாமல் தவிக்கிறவங்கள பார்க்குறோம். அந்த கதையை எக்ஸிக்யூட் பண்ண முடியாமல் தவிக்கிறவங்கள பார்க்குறோம்.
ம்.
இப்போ நீங்கள் அதை கொஞ்சம் சென்சார் அதிகாரியை சொல்லியிருக்காருல, கொஞ்சம் ப்ரில்லியண்டாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கட்டு. நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த செல்ல சின்ன காம்ப்ரமைஸ் பண்ணி அதை கொஞ்சம் பிரில்லியன்ஸில் யூஸ் பண்ணி பண்ணுறது பெட்டரா, இல்லை நம்ம அதை முழுக்க முழுக்க உண்மையாக தான் எடுப்பேன் அப்படிங்கிற மடமண்டா இருக்கிறது பெட்டரா? எது இது எது கரெக்டாக இருக்கும்?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படியாவது அதை சொல்லணுன்றது தான் நான் யோசிப்பேன்.
ம் ம் ம்
நான் வந்து தொடர்ந்து அதில் வந்து சொல்ல முடியல அப்படின்னா இன்குலாப்புடைய ஒரு கவிதை மாதிரி தான்.
ம்.
வழியற்று பூனையை வந்து போகிற அந்த பூனையினுடைய வழியை மறிச்சுப்பார், அது வந்து புலியாக வர்றது காண்பாய் அப்படின்னு. நமக்கு ஒரு முட்டுக்கட்டை வரும்போது தொடர்ந்து அதை யோசிக்கும்போது இதை எப்படி சொல்லலான்ற ஒரு ஐடியாவே நமக்கு அங்கே தான் வருது.
Correct correct.
அப்போ அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து அப்படி தான் ஒர்க் பண்ணுறோம். நான் அப்படி தான் நான் யோசிக்கிறேன்.
ம் ம் ம்
அதே வகையில் வந்து இந்த கதை சொல்ல பண்ணணும் போது அதை அது தன்மை கெடாமல் நம்ம எப்படி எந்த ஐடியாவில் இதை சொல்ல முடியும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அதை யோசிக்கும் போது கண்டிப்பாக வந்துடும் நான் நம்புகிறேன்.
ம் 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 ம்.
ஏன்னா சொல்லப்படாமலே போகிறத விட அது காலத்துக்கு இந்த இப்போ நடக்கிற இப்போ நான் இந்த கதைகளை வந்து நான் வந்து இப்போ இந்த தண்டகாரம் படத்தை எடுத்ததுலேருந்து நிறைய அந்த வேட்டை தடுப்பு காவலர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, எப்போ படம் வரும், எப்போ படம் வரும்.
ஓகே. ம் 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 ம்.
ஏன்னா ஜெய்பீம் போன்ற படம் வரும்போது பழங்குடி மக்களுடைய வாழ்வு வந்து ஒரு கவனத்தை பெற்றது. அது சார்ந்து சில சில இது திட்டங்களை அப்போது இந்த தண்டகாரண்யம் வந்தால் இந்த ஏபிடபிள்யூ இந்த வேட்டை தடுப்பு காவலர்களாக காடுகள் முழுக்க தன்னுடைய காட்டை பற்றியான அறிவை சுமந்து கொண்டு வெறும் ஒரு கையறு நிலையில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற எண்ணற்ற இளைஞர்களுடைய வாழ்வு வந்து பாதுகாக்கப்படும் அப்படின்றது நம்மளை கண்டிப்பாக ஏதாவது கிடைக்கும்ன்று நான் நம்புகிறேன்.
நல்ல விஷயங்கள் நடந்தது. ஆமாம், ஒரு சொல்யூஷன் அங்கேருந்து கிடைக்கிற சான்சஸ் இருக்கு.
நான்
உண்மையாக ஒரு படைப்பு இப்போ ஜெய்பீம் அதை தான் இங்கே நிகழ்த்துச்சு.
அது பேசின டிஸ்கஸ் பண்ண விவாதத்தெல்லாம் தாண்டி என்ன அதில் ஒரு சொல்யூஷன் கிடைச்சல அந்த மக்களுக்கு அப்படிங்கிறதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது மாதிரி வேட்டை தடுப்பு காவலர்னு ஒன்று இருக்குது, அங்கே இவ்வளோ மக்கள் இருக்காங்க, இவ்வளோ பேர் இருக்காங்கிறதே பலருக்கும் தெரியாது நம்ம ஊரில்.
கண்டிப்பா. ஆமா.
ஏன்னா we are in safe zone, ரொம்ப சேஃபான சோனில் உட்காந்துட்டு இப்போல்லாம் யார் ஜாதி பார்க்குறா அப்படின்னு கேட்கக்கூடிய சமூகமாக இருக்கக்கூடிய சூழலில் இதெல்லாம் பேச வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ஆமா. ஆமா. ம்.
அந்த சொல்யூஷன் தான் ரொம்ப முக்கியம். இந்த படம் வந்து லப்பர் பந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே ஷூட் முடிஞ்சிருச்சு. அது லப்பர் பந்து ரிலீஸ்க்கு முன்னாடியே ஷூட் முடிஞ்சிருச்சு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
படத்தில் ஃபர்ஸ்ட் அமீர் நடிக்க வேண்டியது, கடைசி நேரத்தில் தான் தினேஷ் உள்ளே வராரு.
கண்டிப்பா.
தண்டகாரண்யத்தை தினேஷ் உள்ளே வரும்போது அட்டகத்தி தினேஷ், ஆனால் இப்போ ரிலீஸ் ஆகும்போது அவர் கெத்து தினேஷாக மாறிட்டார் இல்லையா?
ஆமா.
நீங்கள் அதுக்கு முன்னாடி ஷூட்டை வேற முடிச்சிட்டீங்க.
கண்டிப்பா.
இப்போ ஆடியன்ஸ் வர்றவங்களுக்கு தினேஷ் கிட்ட வேற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்.
கண்டிப்பா.
நான் இந்த ட்ரெய்லரை பார்த்த வரைக்கும் கலையரசனோட கேரக்டரையும் அவரோட வாழ்வியலையும் என்னால் புரிஞ்சிக்க முடியுது, ஓரளவுக்கு சென்ஸ் பண்ண முடியுது, இப்படி இப்படி இருக்கலாம்ட்டு.
ம்.
இவரோட கேரக்டர் ஒரு மாதிரி சூட்சமாகவே இருக்கு.
ஆமா.
இவர் என்ன பண்றாரு இங்க ரோல், இவரோட ரோல் என்ன அப்படிங்கிறத நீங்க வெளிப்படுத்தலை. நாங்கள் படம் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு, அதுக்காக சஸ்பென்ஸா வச்சிருக்கீங்க.
ஆமா. ஆமா. கண்டிப்பா.
நீங்க முன்னாடி எடுத்துட்டா கூட ஆடியன்ஸ் வந்து இப்பவும் அந்த தினேஷ் கேரக்டர்ல பெருசா எதிர்பார்ப்பான். அப்ப அந்த கேரக்டர் எந்த அளவுக்கு திருப்திப்படுத்துற மாதிரி இருக்கும்?
கண்டிப்பா, கண்டிப்பா தினேஷ் கேரக்டர் தான். தினேஷுடைய வாழ்வியலுக்குள்ள, கலையரசனுடைய வாழ்வியலுக்குள்ள நான் யோசிக்கிற அந்த தத்துவத்தை நான் தினேஷ் வழியா தான் பேசியிருக்கிறேன்.
ம். ஓ சூப்பர். ம்
அதனால் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டரு தினேஷ் வந்து சடையன் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கார்.
ம் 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 ம்.
அந்த கேரக்டர் தான் இந்த படத்துடைய சொல்யூஷனை வந்து தரும் நான் நம்புகிறேன்.
ஓகே ஓகே.
அதுதான் பேசுது.
ம் ம் ம்.
அந்த வகையில் வந்து தினேஷுடைய கேரக்டர் வந்து நான் ரப்பர் பந்தோடு நான் எந்த விதத்துலையும் அதை ஒப்பிட்டுக்கவே முடியாது அந்த கேரக்டரை.
புரியுது. ம் ம்.
நான் அந்த கெட்டப்பே வந்து தண்டகாரண்யத்துடைய கெட்டப்பு.
புரியுது. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது.
ஆமாம் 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 ஆமாம், அதனுடைய கெட்டப்பு.
ஆ.
அந்த டேரக்டர் என்கிட்ட கேட்டு தான் நம்ம அதை வந்து டை அடித்து வெறும் பிளாக்கலாக தான் அவர் நடிக்கிறதா இருந்தது லப்பர் பந்தில்.
ம் ம்
ஆனால் அவர் வந்து என்கிட்ட கேட்டார், நீங்கள் இதே எதுக்கு இது பயன்படுத்திங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
ம்.
எனக்கு வந்து இந்த அதே கெட்டப்பில் நடித்தா அதே விஷயம் இது வரும், இல்லை அதே நடிகரை நடிக்க வச்சா அதே ஒரு மாதிரி இருக்கும், அப்படியெல்லாம் எனக்கு வந்து இது இல்லை.
இல்லை. ஆ ஆ.
ஏன்னா நான் வந்து தொண்டை மண்டல பகுதியாக இருக்கிறதுனால எங்கள் ஊர்களில் வந்து தொடர்ந்து 18 நாள், 20 நாள், 5 நாள் கூத்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். 15 பேர் கொண்ட ஒரு கூத்துக்குழு வந்ததுன்னா 15 நாளும் வந்து தொடர்ந்து அவங்களே தான் நடிப்பாங்க.
ம் ம் ம். ஆ
முத நாள் வீமம் கட்டின்னு வந்திருப்பார், மறாத நாள் அவரே வந்து பாஞ்சாலி கட்டின்னு வருவார். ஆனால் ஒரு நாளும் வந்து மக்கள் வந்து அவர் போன நேற்று வந்து வீமம் கட்டின்னு வந்தார் அப்படின்னு அந்த அதுக்குள்ளே அந்த சிம்டம்ஸ் வரவே வராது.
ஆ. புரியுது.
15 நாளும் அவர் தொடர்ந்து நாரதர் கட்டின்னு வருவார், துரியோதனன் கட்டின்னு வருவார், தொடர்ந்து தன்னுடைய கேரக்டரை மாற்றிக்கிட்டே இருப்பார். ஆனால் ஒன்று விட்டு ஒரு நாள்லே அவர் வந்து தன்னை ஏற்கனவே நடித்த நேற்று நடித்ததை வந்து மறக்கடித்து அந்த கேரக்டருக்குள்ளே அவரால் வாழ முடியுது.
ம்.
எளிய மனிதர்களாக இருக்கிற மக்கள் 5000 பேர் 10,000 பேர் கூடி நின்று அந்த கேரக்டர் ரசிக்க முடியுது. வெடிகிற வரைக்கும் சூரிய வெளிச்சம் வந்த பிறகும் அதை விட்டு அகலாமல் அவங்க பார்க்குறாங்கன்னு போது கூத்துல 6 மாதத்துக்கு முன்னே எடுத்த படம், 1 வருஷத்துக்கு முன்னே எடுத்த அந்த படத்தை என்னால் மறக்கடிச்சு எடுக்க முடியாதுன்றது வந்து எவ்வளோ.
ம்.
அதனால் அந்த கேரக்டர் கண்டிப்பாக நீங்கள் அந்த கெட்டப்பை பயன்படுத்திங்கன்னு நான் தான் சொன்னேன்.
புரியுது, புரியுது. ஓ, சூப்பர் கான்ஃபிடன்ஸ் தான் அது. இந்த புரிதல் இருக்கிறதுனால அந்த கான்ஃபிடன்ஸ் வருது வருது வருது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
இப்போ எனக்கு வந்து ஒரு நடிகர், ஒரு ஆக்டர் அல்ல ஹீரோன்னு வச்சுக்கலாம். ஒரு ஹீரோ வந்து நடிக்கிறதுக்கும் ஒரு பெர்ஃபார்மர் வந்து நடிக்கிறதுக்குமான வித்தியாசத்தை நான் புரிஞ்சுப்பேன் எப்பவுமே.
ம்.
நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம், பட் நம்ம அதை சொல்ல வேண்டியதில்லை. ஒரே படத்தில் வேற வேற மொழிகளை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு பெர்ஃபார்மர் அங்கே வரும்போது அந்த அந்த கதாபாத்திரம் என்னவா மாறுது, அவர் ஒரு ஹீரோவாக மட்டுமே இருக்கும்போது அது என்னவா மாறுதுங்கிறத புரிஞ்சுக்க முடியும். தினேஷ் அவர்களை ஹீரோங்கிறத தாண்டி ஒரு பெர்ஃபார்மராக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
அவர் ஒரு கிரேட் பெர்ஃபார்மர் ஆக்சுவலி. அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த இந்த படத்துக்கு எந்த மாதிரி உதவி இருக்கு?
கண்டிப்பாக தினேஷை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நான் ஏற்கனவே ஒரு பேட்டில் கூட சொல்லியிருக்கேன்.
ம் ம்.
தொடர்ந்து ஒரு 10 படம் தினேஷ் வச்சு எடுங்கன்னா கூட நான் எடுத்துனே இருப்பேன்.
ஓ ம்
ஏன்னா தினேஷுடைய ஆற்றல் வந்து பயங்கரமானது.
ம் ம்
அதை வந்து சில நேரங்களில் வந்து நம்ம யோசிக்க முடியாத இடத்துல கதையை நவுத்திடுவார்.
ம் ம் ம்
அவருடைய அந்த கதைக்குள்ளே அந்த மூடுக்குள்ளே வந்துட்டாருன்னா கரெக்டாக அந்த கேரக்டருக்கான என்ன பண்ணணுமோ அது வந்து எனக்கு ஒவ்வொரு நாளுமே எனக்கு சவாலாகவே இருந்திருக்கு.
ம் ம் ம்.
அப்போ நான் எழுதின ஒரு விஷயத்த தினேஷ் வந்து இதை எப்படி வந்து பிரதிபலிக்க போகிறார் அப்படின்னு ஒன்று இருக்கும்ல, அது வந்து நான் குண்டுலேருந்தும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, எங்கள் இயக்குனருடைய கபாலி படமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே அவர் வந்து நாங்கள் யோசிக்க முடியாத இடத்துக்குள்ளே அதை நவுத்துவாப்புல.
ஓ ஓ. ம். ஓ ஓகே.
அந்த வகையில் வந்து அதே மாதிரி வந்து ஒரு கேரக்டருடைய கண்டினியூட்டியை ரொம்ப சூப்பராக இது பண்ணுவார்.
ம்
நான் வந்து குண்டில் வந்து இரும்பு கடையில் வந்து ஒரு சீன் எடுத்தேன்.
ம் ம்
9 நாள் தொடர்ந்து ஷூட்டிங் நடந்துட்டு. அப்போ வந்து அவன் மொதல் சீன் வந்து லாரிலேருந்து இறங்கி அந்த இரும்பு அந்த கழிவு கொடுத்துருப்பாங்க, அதை எடுத்துக்கிட்டு அவர் நேராக வரணும்.
ம்
நான் வந்து ஒரு டாப் ஆங்கிளில் அந்த ஷார்ட்டை எடுத்துட்டேன், முதல்ல எடுத்துட்டோம் மொதல் நாள்.
ம் ம்
அதை வந்து நான் வந்து ஒரு 10வது நாள் வந்து நானும் கேமராமேன் பேசி இது வந்து இவ்வளோ பெரிய ஷாட்டை வந்து நம்ம வந்து டாப் ஆங்கிள்லேயே வந்து இது பண்ண முடியாது, நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி ஒரு ஷாட் எடுப்போம் அப்படின்னு.
ம் ம் ம்
அப்போ வந்து நான் மொதல் நாளில் வந்து அவர் வெயிட்டு தூக்கிட்டு வந்து அந்த டாப் ஆங்கிளில் வந்து கீழே மூட்டையை வச்சு அப்புறமா தூக்கிட்டு வந்து வச்சுருக்காருன்றது எனக்கு நான் மறந்துட்டேன் நான்.
ம் ம் ம்.
ஆனால் அந்த ஃபாலோ பண்ணி வரும்போது கரெக்டாக அந்த இடத்த அவர் மூட்டையை கீழே வச்சு கேமராவுக்கு மேலே எகிறி வந்தார்.
ஓ,
நான் அதுக்கு பிறகு தான் அதை பார்க்குறேன் நான்.
அந்த ஷாட் பார்க்குறீங்க.
அந்த கண்டினியூட்டி அதுக்குள்ளே லேப்டாப்பில் பசங்க எடுத்துகிட்டு வராங்க.
ம் ம் ம்
அதை மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு இத்தனை ஷாட், ஏன்னா ஒரு ஷாட்டே வந்து நம்ம ஏகப்பட்ட ரீடேக் போகும் அப்படின்போது 9 நாள் 10 நாள் தொடர்ந்து ஒரே இடத்துல ஷூட் பண்ணிட்டுருக்குறோம் ஒரு இரும்பு கடைக்குள்ளே அப்படின்போது எவ்வளோ குழப்பம் இருக்கும்.
ம் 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 ம். புரியுது.
அந்த அளவுக்கு வந்து ஆமாம், கேரக்டராக உள்ளே வந்து பயங்கரமாக பண்ணுவார்.
அதில் நுணுக்கம் தெரிஞ்சவங்க.
தண்டகாரண்யம் வந்து அவருக்கு வந்து அவரே சொன்னது, நான் நடித்த படங்களில் ரொம்ப சந்தோஷமாகவும் புதுசாக ஒரு இதாக புதுசாக இருந்தது எனக்கு இந்த காடு, இந்த லைஃபு இதெல்லாமே ரொம்ப மகிழ்ச்சியாக பண்ண ஒரு படம் இந்த படம் அப்படின்னு சொன்னார்.
ம். இப்போ நீலம் ப்ரொடக்ஷன் அப்படின்னா கலையரசன் வந்து கம்பெனி ஆர்டிஸ்ட் மாதிரி ஆயிட்டாரு.
ம்.
ரித்விகா வந்து கிட்டத்தட்ட அப்படிதான். தினேஷ் நீங்கள் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணல, அமீர் கடைசி நேரத்தில் வரதுனால அவர் உள்ள வந்தார்.
ஆமாம்.
ஆனாலும் நம்ம ஒரு நீலம்ல ஒரு படம் பண்ணும்போது கதாபாத்திரம் யோசிக்கும் பொழுது ஆல்ரெடி நம்ம பண்ண ஆர்டிஸ்ட்டை வச்சே யோசிக்க வேண்டியது இருக்குதா, இல்லை அப்படிதான் சொல்லப்படுதா, எப்படி அது எப்படி நிகழுது?
ம். இல்லை இல்லை, இந்த படம் வந்து நான் வந்து முதல்ல கலையரசன் வரல.
ஓ,
நான் ஏற்கனவே பண்ண வேண்டிய படத்துக்கு கலியன் ஒர்க்கு ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்ட் தான் கலையரசன் நம்ம இதாக இருந்தது.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
ஆனால் அதுக்கடுத்து தண்டகாரன் வரும்போது நான் பெரிய பெரிய ஹீரோக்கள்கிட்ட நாங்கள் போய் மூவ் பண்ணோம்.
ஓ,
பெரிய ஹீரோனா பெரிய அந்த லெவலில் ஒரு 2ஆம் 3வது இடத்துல இருக்கிறவங்கள நாங்கள் நிறைய பேரை மீட் பண்ணோம்.
புரியுது புரியுது. ம். சம்பள ரீதியாக இரண்டாவது இடம் மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய.
ஒரு ஹீரோ கதை சொல்கிறதுக்கு ரஞ்சித் தொடரே கூட வந்தார்.
ம் ம்
நான் எனக்கு விருப்பமே கிடையாது, அவர் வந்தார்னா நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் வேணான்னு எவ்வளோ தவிர்த்து பார்த்தேன்.
ம்
அவர் இல்லை இல்லை இந்த கதைக்கு நம்ம எப்படி, அவர் அது மாதிரி வரவும் மாட்டார்.
ம் ம் ம்.
திடீர்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது, நானும் வரேன் உன் கூட நீ கதை சொல்லும்போது நான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டார்.
ஓகே. ம் ம் ம்.
போனால் அப்புறம் நான் கதை சொல்லும்போது அவர் கொஞ்சம் கதை சொல்லுவார் கொடுக்க. எனக்கு வந்து அவர் வந்ததே எனக்கு சுத்தமாக ஆஃப் ஆயிடுச்சு.
ம் ம்.
சரி அப்புறம் வந்து அந்த கதை கேட்டு அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இது பேசும் அரசியல் வந்து நிறைய பேரை வந்து கொஞ்சம் சிக்கலாக இருந்தது.
அரசியல்.
அதை மாதிரி நிறைய ஹீரோக்கிட்ட போய் கடைசியில் வேறு வழி இல்லாமல் தான் நம்ம கலையரசன்ட்ட வந்தோம்.
ஓ.
நான் அதை மாதிரி ஒரு நேரத்தில் தான் வந்து என் அசிஸ்டண்ட் வேலாயுதம் அவன் வந்து என்ன சொன்னான், அவன் வந்து ரைட்டர் யூனியன் அதிலலாம் இருப்பான். ஆனால் இந்த கதையை வந்து நம்ம பதிவு பண்ணிவிடுவோம், நிறைய பேர்கிட்ட கதை கொடுத்துருக்கோம், நிறைய பேர்கிட்ட தான் அப்படின்னு சொன்னான்.
ம்.
நான் என்ன சொன்னேன், இதை எடுத்தும்போது வடபழனி சிக்னலில் கூட வச்சுட்டு வாடா, யாருமே இந்த கதையை தொட மாட்டாங்க.
ஏன்னா அது பேசக்கூடிய அரசியல் அவ்வளோ சிக்கலாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்து தண்டகாரன் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க ஒரு லவ் கதை தான். காதல், நட்பு, டான்சிங் ரோஸுக்கும் கலையரசனுக்குமான ஒரு நட்பு, ரொம்ப எமோஷ்னலான ஒரு பாண்டிங் இருக்குது.
ம் ம்
பாலசரவனுக்கும் கலையரசனுக்கும் ஒரு பாண்டிங் இருக்குது.
ம் ம்
தினேஷுக்கும் கலையரசனுக்குமான ஒரு பாண்டிங் இருக்குது. ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட்டு எல்லாம் கலந்தது தான். இது முழுக்க முழுக்க ஒரு காதல், காதலுக்காக காத்திருத்தல், அவன் ஒரு கனவு கை கூடுறதுக்கான இது பண்ணுறது, எல்லாமே கலந்த ஒரு பக்கா கமர்ஷியலான படம் இது.
ம் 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 ம். ஸோ எல்லாருக்கும் பிடிக்கிற படமாக தான் இருக்கும். முக்கியமான இஷ்யூஸையும் பேசியிருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சம்திங் ஒரு டிஸ்கஷன் ஏற்படுத்துகிற படமாகவும் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆடியன்ஸ் எதற்காக படத்துக்கு வரணும்? கடைசி ப்ரொமோஷன் கேள்வி.
ஆடியன்ஸ் எதுக்காக வரணுன்றத விட
ம்
நான் வந்து ஒரு பொறுப்புணர்வோட ஒரு டிஸ்கஷனை உண்டாக்கும்னு நினைக்கிறேன். அதை அங்கீகரிக்கிற வகையில், அதை வந்து உள்வாங்குற வகையில் அவங்க வரணும்னு நான் நம்புகிறேன்.
ம். கண்டிப்பாக வருவாங்க. ஒரு நல்ல படமாக, கமர்ஷியலாகவும் ஒரு வெற்றி படமாக இருக்கணும்.
கண்டிப்பாக.
அதே நேரம் நம்ம பேசி அந்த பழங்குடி மக்களுக்கான ஒரு சொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய, டிஸ்கஷன் ஏற்படுத்தக்கூடிய படமாகவும் இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்காக வாழ்த்துக்களும் கூட.
மகிழ்ச்சி தோழர், ரொம்ப நன்றி.
நன்றி தோழா, நன்றி.
நன்றி.